ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 25 புதன்கிழமை ஆசாபாசங்களை அகற்றும் தியானம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆசாபாசங்கள் இல்லாத இடமே இதயம். உபாதிகளற்ற சுத்த அறிவே இதயம். ஆத்மாவிற்கு அந்நியமாக இதயம் இல்லை. அகக்கமலத்தே அமல அசல அகம் உருவமாகும் அறிவே அகத்தை அகற்றுவதால் அவ்வகமாம் அறிவே அகவீடு அளிப்பது அறி. உள்ளது 40 அனுபந்த பாடல் இது. இதய கமலத்தில் நிர்மலமாயும் சலனமற்றதாயும் நான் எனும் உருவமாயும் உள்ள அறிவு எதுவோ அந்த நான் என்னும் அறிவே தேகம் நான் என்னும் அகங்காரத்தை விலக்குவதால் ஆத்மாவின் வீட்டை அளிக்கும் என்று அறிவாயாக. ஆசாபாசங்களே உபாதி உணர்வு எனப்படும் போலி அகந்தை. இதுவே தேகாத்ம புத்தி எனப்படும். தேகாத்ம புத்தியை வீடு பேற்றை தடுக்கிறது. தேகாத்ம அறிவு தெளிவற்ற அறிவு. தேகாத்ம அறிவு உடையவர்கள் சீவனையும் சிவனையும் அறிய மாட்டார்கள் என்று கூறுகிறார் திருமூலர். தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவு அறியாதார் சீவனுமாகார், தெளிவு அறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவு அறியாதார் தீரா பிறப்பே. தெளிவான சிந்தனை இல்லாதோர் சிவனை அறிய மாட்டார்கள். தெளிவான சிந்தனையற்றோர் ஜீவனாக கூட தகுதி இல்லாதார். தெளிவான சிந்தை இல்லாதோர் சிவத்தன்மை அடைய மாட்டார்கள். தெளிவான சிந்தனை இல்லாதவர்கள் முடிவற்ற பிறவிக் கடலில் சிக்கி தவிப்பர். துவித பாவம் இரண்டு என்ற பாவனை துக்கம். இரண்டு என்று வந்தால் இதுவா அதுவா என்ற சஞ்சலம் வந்துவிடும். தெளிவான சிந்தை இருக்காது. தெளிவான சிந்தனை இல்லாதவன் சீவனாகவும் கருத முடியாதவர். இருப்பது ஒன்றே, அதுவே சிவம் என்று அத்வைதம் போதிக்கிறார் திருமூலர் மற்றொரு பாடலில். சீவன் என்ன சிவன் என்ன இரண்டில்லை, சீவனார் சிவனாரை அறிகிலர், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவன் ஆயிட்டு இருப்பரே. எல்லா கற்பனைகளும் நீங்கி சுயமாக ஒளிரும் அறிவே சிவம் எனப்படும். கற்பனைகளே மயக்கத்திற்கு காரணம். கற்பனைகளற்று தன்னை அறியும் அறிவு சிவம். அந்த அறிவாகிய சிவமே நான் என்று இடைவிடாமல் தியானிக்க வேண்டும். அந்த தியானமே கற்பனை வடிவான ஆசாபாசங்களை நீக்கும் உபாயமாகும்.
தீவிரமான தெய்வீக தியானத்தால் நம்முள் எழும் ஆசாபாச எண்ணங்கள் கவனிப்பாரற்று வாடி நீங்கிவிடும். சித்தத்தை இடையறாது சிவன்பால் செலுத்தினால் பற்றுகள் அகலும். ஐயன் திருவள்ளுவர் பற்றற்றான் தாளை பற்ற சொல்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இறைவன் பற்றற்றவன். நம்முடைய உலகப் பற்றுக்கள் ஆசாபாசங்கள் நீங்க வேண்டுமென்றால் பற்றில்லாத அவன் திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். இடையறாது அறிவாகிய சிவமே நான் என்ற இறைவன் சிந்தனை ஒன்றே ஆசாபாசங்கள் அற்று ஜீவன் சிவனாக உருமாற்றம் பெறும் வழி என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். ஒரு சின்ன கதைப்பு. மகாராஷ்டிர மாநிலத்தில் வாழ்ந்தவர் துக்காராம். தீவிர ராம பக்தர். சதா ராம ராம எனும் மகாமந்திரம் ஜெபிப்பவர். அவர் ஒரு சமயம் இயற்கை கடன் கழித்து கொண்டிருக்கும் போது ராம ராம என்று ராமநாமம் ஜெபித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு ஆச்சாரமான பெரியவர் அவரை, கடவுளின் புனிதமான நாமத்தை அபச்சாரமாக இயற்கை கடன் கழிக்கும்போது செய்யலாமா? அது பாவமாயிற்றே என்று கண்டித்தார். பெரியவர் சொன்னதை கேட்ட துக்காராம் நாம ஜபம் ஜெபிப்பதை நிறுத்திவிட்டார். அக்கணமே அவருடைய உடம்பில் இருந்த மயிர்கால்கள் அனைத்தும் ராமநாமம் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டன. இந்த அதிசயத்தை கண்டித்த பெரியவர் துக்காராமின் ராம பக்தியின் மகிமையை உணர்ந்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பின்னர் அவர் துக்காராமிடம், கட்டுப்பாடுகளெல்லாம் சாமானியர்களுக்கு மட்டுமே தவிர சாதுக்களுக்கு அல்ல என்று கூறிச் சென்றார். இந்த சம்பவம் துக்காராமின் ராம பக்தியை விளக்குவதாக அமைகிறது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.